கிபி பதினேழாம் நூற்றாண்டு ஒரு அதிகாலை பொழுதில் எகிப்திலிருந்து வந்தவர்கள் டெல்லி பட்டினத்தில் அரண்மனை வாசலில் நெடுநேரம் காத்திருக்கின்றார்கள் வாயில் காவலிடம் சொல்கின்றார்கள் மன்னர் எப்போது எங்களை அழைப்பார் என்று முகலாய சக்கரவர்த்தி அந்த வீரனை அழைத்து எனக்காக எகிப்து நாட்டில் இருந்து வந்திருக்கின்ற அந்த குழுவினரை அழைத்து வாருங்கள் என்று உத்தரவிடுகின்றான் வந்தவர்கள் சொல்கின்றார்கள் ஐயா நாங்கள் எகிப்து நாட்டில் இருந்து வருகின்றோம் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நயல் நதியின் குறுக்கே கசா என்கின்ற ஒரு அணையை நாங்கள் கட்டினோம் நீரின் போக்கு தாங்காமல் அந்த அணை உடைந்து விட்டது அதன் பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி இருபது ஆண்டுகள் கழித்து மீண்டும் நயல் நதியின் குறுக்கே ஓடிவரும் ஆற்றை மறித்து இரண்டாவது முறையாக அணை கட்டினோம் அதுவும் உடைந்து போனது இந்திய துணைக்கண்டத்தில் நீண்ட காலம் கட்டப்பட்ட ஒரு அணை இன்று வரை உடையாமல் கங்கீரமாக இருக்கின்றதாமே அந்த அணையை நாங்கள் பார்க்க வந்திருக்கின்றோம் உங்களிடத்தில் கேட்டால் தெரியும் என்று சொன்னார்கள் என்று சொன்னபோது அந்த செய்தியை கேட்டு மகளாய சக்கரவர்த்தி அதிர்ந்து போய் வியந்து போய் அப்படியா என்று கேட்டார் எனக்கு தெரியாதே என்று சொல்லிவிட்டார் வட இந்தியா முழுவதும் எகத்திலிருந்து வந்த அந்த குழுவினர் தேடி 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 அலைந்து ஒரு தகவல் கிடைத்தது தென் திசைக்கு செல்லுங்கள் தமிழ் நாட்டகத்திற்கு செல்லுங்கள் அந்த அணை அங்குதான் இருக்கின்றது என்று சொன்னார்கள் அவர்கள் நேராக வந்த இடம்தான் கரிகால் பெருவளத்தான் கட்டிய கல்லணைக்கு வந்தார்கள் வந்து பார்த்து வியந்து போன எந்த தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் கரிகால் பெருவளத்தான் இந்த அணையை கட்டியிருப்பார் என்று அந்த தொழில்நுட்பத்தை கடைசி வரை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை உலகமெங்கும் இந்த செய்தியை பரப்பியது தான் அதன் பிறகு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இந்திய ஒன்றியத்தை அடிமைப்படுத்தி ஆண்ட பொழுது கங்கை கால்வாய் திட்டத்தை இந்திய துணைக்கண்டத்தில் அமல்படுத்திய உருவாக்கிய ஸ்மித் என்பவன் இதே கல்லணைக்கு வந்து பார்க்கின்றான் பார்த்துவிட்டு ஆச்சரியத்தில் உறைந்து போய் அவன் பதிவு செய்கின்றான் மானுடகுல வரலாற்றில் பொறியியலின் உச்சத்தை நான் கரிகால் பரிவதற்கான கற்றுக்கொண்டேன் என்று சொன்னான் அதன் பிறகு அதே ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியில் பொறியாளராக பணி செய்ய வந்தான் பத்தொன்பது வயது இளைஞன் அவன்தான் ஆர்தர் காற்றன் அந்த ஆர்நர் காற்றன் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு முக்கம்பில் கொள்ளிடத்தில் ஒரு மேலனையை கட்டினான் மேலனையை கட்டிய பின்பு அவன் கால் பாதங்கள் தேடி வந்தது கல்லணையை கல்லணையை வந்து பார்த்து உறைந்து நின்றவன் கரிகால் பெருவலத்தால் எந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த மாபெரும் அணைக்கட்டை கட்டியிருக்க முடியும் என்று தன் ஐரோப்பியாவில் படித்த பொறியியல் மூலையை கசக்கிக் கொண்டே நின்று கொண்டிருந்தான் திடீரென்று அவனுக்கு தோன்றியது காவிரி ஆற்றை போக்கை மடைமாற்றி இந்த அணையை கட்டியிருப்பானோ என்கிற சந்தேகம் அவனுக்கு வருகின்றது அவனே பதில் சொல்கின்றான் இப்போது இருக்கின்ற காவிரி குறுகி போய் நகரமய மாதிரி குறுகி போய் சிற்றோடை போல இருக்கின்றது காற்றும் காலத்து கல்லணை நகர்ந்து வருகின்ற கடல் போல் இருக்கும் அந்த கடல் போன்ற அந்த கடல் போன்ற காவிரியை எப்படியடா அதன் போக்கை மாற்ற முடியும் என்று யோசித்துக் கொண்டிருந்தவன் ஒரு கோடை காலத்திற்காக காத்திருந்தான் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கோடை காலத்தில் வந்து நின்று கொண்டிருக்கின்றான் கல்லணையின் தொழில்நுட்பத்தை தேடு தேடி தேடி பன்னெண்டு அடிக்கு தோன்றுகின்றான் பன்னெண்டாவது அடிக்கு தோன்றும் பொழுது வட்ட வட்டமான பாறைகள் இருக்கின்றது அடுக்கடுக்காக பார்த்துவிட்டு எங்கேயாவது காங்கிரஸ் பேஸ்ட் ஒட்டி இருக்கின்றதா என்று உத்து உத்து பார்க்கின்றான் எங்குமே காங்கிரட் பேஸ்ட் இல்லை ஒவ்வொரு கல்லும் ஒட்டப்படாமல் வட்ட வடிவிலே இருக்கின்றதே தவிர அது ஒட்டுவதற்கான எதுவுமே இல்லாமல் இருக்கின்றது அப்பொழுது பக்கத்தில் ஓடுகின்ற ஒரு ஓடையில் கொண்டு போய் காலை நினைக்கின்றான் அந்த காலை நினைக்கின்ற பொழுது ஓடுகின்ற அந்த நீரில் இருக்கின்ற மணல் அழுந்தி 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 அவன் காலை கீழே அமைக்கிக் கொண்டே போகின்றது அவன் பொறியியல் மூலையில் திடீரென்று ஒரு வெளிச்சம் பற்றிய போது கரிகால் இதுவா தொழில்நுட்பம் என்று வியந்து போனவன் ஓடுகின்ற ஆற்றை மறித்து ஓடுகின்ற ஆற்றை மறித்து நீரும் மணலும் பரமராட்டியம் ஆடுகின்ற மணல் பரப்பிற்குள் மிக அதிகமான எடை கொண்ட கற்களை போட்டுக்கொண்டே கொண்டே வருகின்ற பொழுது ஒவ்வொரு கல்லாக அடுக்கப்பட்டு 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 ஒரு இடத்தில் நிலை பெற்று நிற்கின்றது அதே போல ஒட்டுமொத்த ஆற்றின் குறுக்கே வட்டவட்ட கற்களை எல்லாம் போட்டு போட்டு அதற்கு மேலே தோணி எழுப்பியதை கண்டுகொண்டான் கண்டுகொண்டான் கண்டுகொண்டு அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிகின்றது அவன் எழுதுகின்றான் தன்னுடைய பயோகிராபியில் எழுதுகின்றான் ஆர்த்தர் காட்டன் எழுதுகின்றான் நான் நான் ஐரோப்பிய நாடுகளில் லண்டன் மாநகரத்தில் பொறியியல் படித்தேன் என் இந்த திமிர் இருந்தது என்னிடத்தில் அந்த திமிரை ஒரே ஒரு நொடிக்கு அடித்து நொறுக்கியது கரிகால் பெருவளத்தான் என்கின்ற தமிழ் மூளை என்று பதிவு செய்கின்றார் அந்த கரிகால் பெருவளத்தானுக்கு நாலாயிரம் கோடி ஆட்டை போட தெரியவில்லை தெரிந்திருந்தால் அவனும் அறிவாலயத்தில் கொத்தடிமையாக இருந்திருப்பான் ஏன் இதை பதிவு செய்கின்றேன் என்றான் நண்பர்களே திருட்டு திராவிட கூட்டம் தான் சோழர் காலத்து நீர் மேலாண்மையை உலகமே கொண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுது ராஜராஜ சோழனை பார்ப்பவர்களின் அடிமை என்று இந்த திராவிட கூட்டம் நம்மிடம் பொய்யை பரப்பிக் கொண்டு ராஜராஜ சோழனை கேவலப்படுத்திக் கொண்டிருக்கின்றது இந்த திராட்டு திராவிட கூட்டம் ராஜராஜ சோழன் என்ன செய்தான் தெரியுமா நாகப்பட்டினத்தில் இருந்து கேரளா கோழிக்கோடு வரை ஒரு மிகப்பெரிய பெரு வணிக பாதையை உருவாக்கினான் ராஜராஜ சோழன் இன்றைக்கு உலக வல்லாதிக்கமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற சீனா உலகம் முழுவதும் ஒரு பொருளாதார பாதையை இந்த என்று சீனா உருவாக்கி கொண்டிருக்கின்றது இன்றைக்கு உலகத்திற்கே ஒரு பொருளாதார வழித்தடத்தை அன்றைக்கே உருவாக்கி காமித்தது நம்முடைய ராஜராஜ சோழன் அந்த ராஜராஜ தான் கேவலப்படுத்தி பிராமணர்கள் என்று இந்த திருட்டு திராவிடர்கள் ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அன்பான உறவுகளே கல்லணைக்கு நிகழான ஒரு அணை இதோ பக்கத்தில் திருக்காட்டு பள்ளியில் கச்சமண்டலத்தில் இருக்கின்றது கர்னல் மகன்சி என்கின்ற ஒரு ஆங்கில பொறியாளன் அவன் சோழர் காலத்தின் நீர் மேலாண்மையை பற்றி பதினோரு ஆவணங்களை தொகுத்து தந்திருக்கின்றான் கர்னல் மகன்சி அந்த கர்ணல் மகன்சிதான் குறிப்பிடுகின்றான் கல்லணைக்கு நிகரான ஒரு அணை அந்த பிறகு சோழன் பள்ளிக்கு அருகே கச்சரங்கலத்தில் இதே சங்ககாலத்தில் கட்டப்பட்ட ஒரு அணை இருக்கின்றது அந்த அணையின் அந்த அணையின் குறுக்கே ஓடுகின்ற ஆடு எது தெரியுமா வெண்ணாறு அந்த வெண்ணாற்றை உருவாக்கிய சோழ மன்னனுடைய பெயர் வின் சோழன் சங்ககாலத்தில் கடிகால் பிறகு வெண்ணாற்றை வெட்டுகின்றான் சோழனுக்கு பிறகு வந்த சேந்தன் என்கின்ற ஒரு சோழன் அந்த சேந்தன் என்கின்ற சோழன் தான் திருக்காட்டுக்கு பள்ளிக்கு பக்கத்தில் இருக்கின்ற வெண்ணாற்றின் குறுக்கே கச்சமங்கலத்தில் கல்லணைக்கு நிகரான ஒரு அணையை அன்றைக்கு கட்டினான் இந்த குறிப்புகள் எல்லாம் தமிழர்கள் எழுதிய குறிப்புகள் அல்ல நண்பர்களே நம்மளை அடிமைப்படுத்த வந்த வெள்ளைக்காரன் கர்னல் எழுதிய குறிப்புகளை தஞ்சை சரபோஜி மன்னர்கள் காலத்தில் சரஸ்வதி நூலகம் அமைத்தார்கள் இல்லையா அந்த சரஸ்வதி நூலகத்தின் ஓலை சுவடிகளில் இருந்து பாலசுப்ரமணியம் தன்னுடைய நூல்களில் நமக்கு வாரி வாரி வணங்கிக் கொண்டிருக்கின்றார் இந்த செய்திகளை உலக வரலாற்றிற்கு அணையை முதல் முதலில் கட்டித்தந்த தந்தது ஒரு தமிழ் மூளை கரிகால் என்றால் உலக நாடுகளுக்கு நீர் மேலாண்மையை கட்டித் தந்தது சோழ பேரரசு அதற்கு உதாரணம் தான் பதினோராம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழன் குரல் சுசந்திரத்தில் கட்டிய அணை சோழன் திட்ட என்கின்ற அணை இன்று வைக்க இன்று வரை உயிர் சாட்சியாக இருக்கின்றது இந்த திருட்டு அயோக்கிய பெயர்கள் செய்த வேலை தெரியுமா என்ன தெரியுமா ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் பிராந்தகனும் சேரன் மாதேவியும் உருவாக்கிய நீர் நிலைகளை எல்லாம் அழித்து குப்பை மேலாக்கி இன்றைக்கு குடம் தண்ணிக்காக கோடை காலத்தில் காத்து நிற்கின்றோம் எந்தக்காவது காலி குடத்தோடு தயாராமல் நின்ற வரலாறு உண்டா எந்தக்காவது காலி குடத்தை வைத்துக் கொண்டு தண்ணீருக்காக கனிமொழி காத்து கலந்த வரலாறு உண்டா கருணாநிதி குடும்பம் காத்து கலந்த வரலாறு உண்டா ஜெயலலிதா கலந்தது உண்டா ஆனால் இவர்கள் தான் தண்ணீர் இனி தாகத்திற்கல்ல தனியார் முதலாளிகளின் லாபத்திற்கு என்கின்ற சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நரசிம்மராவல் காலத்தில் என்கின்ற அக்ரிம ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட்டு ஒட்டுமொத்த நாட்டையும் பன்னாட்டு முதலாளிகளுக்கு வட இந்திய முதலாளிகளுக்கு தாரி வாழ்த்து கொடுத்த பறவைகள் இந்த நரசிம்மராவ் இருக்கின்ற அவருக்கு சிரிக்கவும் தெரியாது சிந்திக்கவும் தெரியாது ஒரு ஆட்டு மூளை அது அந்த மூளை போட்ட ஒப்பந்தான் அதே இன்றைக்கு திராவிட மாடல் அரசு கொண்டாந்து இருக்கின்றது இருபத்தி மூணாம் ஆண்டு லேண்ட் கன்சோலிடேஷன் ஆக்ட் பனிரெண்டு மணி நேரம் மீண்டும் வேலைக்கு வேலை சட்டம் என்று கொண்டு வந்தவுடன் எல்லோரும் கொந்தளித்தோம் போராடினோம் ஆனால் லேண்ட் கன்சோலிடேஷன் ஆக்ட் நில ஒருங்கிணைப்பு சட்டம் நிலத்தில் இருக்கின்ற நீர்நிலையோடு முதலாளிகளுக்கு எழுதி எடுத்துக் கொடுப்பதுதான் அந்த திட்டம் அந்த ஒப்பந்தம் சட்டத்தை அரசு கொண்டு வந்தது உலகத்திற்கே நீர் மேலாண்மையை கற்றுத்தந்த இனம் உலகத்திற்கே ஓடு நீரில் எப்படி அணையை கட்டுகின்ற தொழில்நுட்பத்தை தந்த இனம் இன்றைக்கு காலி குடங்களை வைத்துக் கொண்டு கால்களுக்கு நின்று கொண்டிருப்பதற்கு காரணம் இந்திய வல்லாதிக்கமும் அந்த இந்திய வல்லாதிக்கத்திற்கு துணை நிற்கின்ற திராவிட கட்சிகளும் தான் காரணம் இந்த இரண்டு பெரும் கட்சிகளை அடித்து விரட்டிவிட்டு அண்ணன் செந்தமணன் சீமான் அவர்களையில் தலைமையிலான நாம் தமிழர் ஆட்சி என்றைக்கு இந்த தமிழ்நாட்டில் மலர்கின்றதோ அன்றைக்குத்தான் இதற்கு தீர்வு அதற்குத்தான் நம் தாய்புலி சொல்கின்றார் இந்தியாவோடு இணையாட்சி தமிழ்நாட்டில் தன்னாட்சி தன்னாட்சி மட்டுமல்ல தமிழர் ஆட்சி அதுவும் நாம் தமிழர் ஆட்சி என்று சொல்கின்றார் அதை நோக்கி நாம் பயணப்படுவோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்